வணக்கம் நண்பர்களே. கீழ் முதுகு வலி, தாங்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, இரத்த குறைபாடு, நரம்பு பிடிப்பு, தசை வலுவின்மை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்க இந்த ரெண்டு பொருளை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. ஒரே வாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலுமா குணமாகும். ஸோ அதுக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொருட்கள் என்ன, அதனால நமக்கு வரக்கூடிய health பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாம நிறைய பேர் முதுகு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நல்ல ஹெல்த்தியான உணவு தான் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு அடிக்கடி நரம்புகள்ல பிடிப்பு இருக்கு, அதனால அடிக்கடி கை கால் உணர்வில்லாம இருக்கு, கை கால்கள்ல சுருக்கு சுருக்குன்னு இழுக்கு, தசை வலுவில்லாம இருக்கு, உடல் சோர்வு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த ஒரு ரெமடியை தொடர்ச்சியா சாப்பிடும் பொழுது உங்களுக்கு சூப்பரான பெனிஃபிட் கிடைக்கும். அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முதல் பொருள் நிலக்கடலை. நிலக்கடலையில எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சி இருக்கு. நீங்க டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சாப்பிட்டாலே போதும், அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த நிலக்கடலையில கால்சியம் சத்து அதிக அளவுல இருக்கு. இது கால்சியம் பற்றாக்குறைய போக்கி உங்க உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் வலு சேர்க்கும். எலும்பு தேய்மானத்தை முற்றிலுமா தடுக்கக்கூடியது. ஸோ டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலையை நீங்க சாப்பிட்டாலே போதும், அது உங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். குறிப்பா தசை பிடிப்புக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. அதே போல நரம்புகள்ல உண்டான பிடிப்பை தளர்த்தி நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. இதுல இரும்பு சத்தும் நிறைவாவே இருக்கு. ஸோ ரத்த குறைபாடு பிரச்சனையால அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சாப்பிட்டாலே போதும், அது உங்களோட ரத்தத்துல ரத்த சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க வச்சு உங்க உடல் முழுக்கவே ரத்த ஓட்டத்தை சீரா பாய ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை உங்களோட உடல்ல நல்ல ஒரு எனர்ஜியவும் ஸ்டாமினாவையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் வேணும் அப்படிங்கிறவங்க டெய்லியும் தவறாம ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சாப்பிடுங்க. நிலக்கடலை சாப்பிடும் பொழுது நீங்க கொஞ்சம் கூட சோர்வை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஸோ அதுக்காக நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கோம். இது தயாரா இருக்கட்டும்.
அடுத்து இது கூட நம்ம சேர்க்க போற இன்னொரு பொருள் வந்து வெல்லம். ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டாலே போதும். வெல்லத்தையும் நீங்க நிறைய சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. இது போல ஒரு துண்டு அளவுக்கு மட்டும் நீங்க வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ செரிமான கோளாறு இருக்கக்கூடியவங்க ஒரு துண்டு வெல்லத்தை சாப்பிட்டாலே போதும். அது வந்து உங்களோட செரிமான உறுப்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதை சிறப்பாக செயல்பட ஹெல்ப் பண்ணும். ஸோ செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கை மருந்தா இருக்கக்கூடியது வெல்லம். அதே போல வெல்லத்துல கால்சியம் சத்து நிறைவாவே இருக்கு. அது வந்து உங்களுக்கு வரக்கூடிய கீழ் முதுகு வலி, நடு முதுகு வலி, மேல் முதுகு வலி, அதுக்கப்புறம் தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முழங்கால் மூட்டு வலி, முழங்கை மூட்டு வலி, கணுக்கால் மூட்டு வலின்னு எந்த விதமான வலிகளையும் வரவிடாது. கால்சியம் சத்து நமக்கு எப்ப குறைபாடு வருதோ அப்பதான் மூட்டு சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான நிவாரணத்தை வெல்லம் தந்துருங்க. ஸோ வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சியோ இல்லைன்னா அது சார்ந்த பிரச்சனைகளோ உங்களுக்கு வரவே வராது. அதே போல இந்த மாதிரி ஒரு துண்டு அளவுக்கான வெல்லத்துல இரும்பு சத்து நிறையவே இருக்கு. இரும்பு சத்து வந்து நம்ம உடலுக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு ஊட்டச்சத்து. இரும்பு சத்து நம்ம உடல்ல குறையும் பொழுதுதான் நமக்கு வந்து உடல் சோர்வு, உடல் பலகீனம், சோம்பேறித்தனம், எப்பவுமே ஒரு விதமான மந்தத்தன்மை இது எல்லாமே வரும். ஸோ இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது வெல்லம். வெல்லத்துல இருக்கக்கூடிய நேச்சுரல் சர்க்கரை உங்களோட உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியவும் எனர்ஜியவும் உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால நீங்க எப்பவுமே உடல் சோர்வை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அதே போல வெல்லம் உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் அதிகப்படியான உடல் சூடு மற்றும் அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்க வெல்லம் எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டை தணிச்சு உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். ஸோ வெல்லம் எடுத்துக்கும் பொழுது உங்களோட நரம்புகள்ல உண்டான அடைப்பை போக்கி நரம்போட ஆரோக்கியத்தை அதிகரிக்க வைக்கும். அதே போல நரம்புகள்ல உண்டான பிடிப்புக்கும் நரம்புகள்ல உண்டான வீக்கம், வலி, அடைப்பு போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெல்லத்துல நிறைஞ்சு இருக்கு. வெல்லம் சுத்தமான வெல்லம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இப்ப பாருங்க, நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, அது கூடவே சேர்த்து ஒரு துண்டு வெல்லம், அவ்வளவுதாங்க. ரொம்பவே எளிமையான ரெமடி தான். இதை நீங்க எப்ப எடுத்துக்கணும் அப்படின்னா எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில தான் சாப்பிடணும், மதியம் தான் சாப்பிடணும், நைட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்கோ அப்ப வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கான நிலக்கடலை கூட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு முறை சாப்பிட்டாலே டெய்லியும் உங்களுக்கு சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே இனிமையா டேஸ்டியா இருக்கக்கூடியது இந்த ரெமடி. இதை நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கோங்க. எப்ப எடுத்துக்கிட்டாலும் இதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு குறைய போறது கிடையாது. இதுல இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் அப்படியே உங்க உடலை வந்து சேரும். ஸோ யாருக்கெல்லாம் கீழ் முதுகு வலி இருக்கு, முழங்கால் மூட்டு வலி இருக்கோ அவங்க தாராளமா இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. அதே போல இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி, அயன் டிஃபிஷியன்சி போன்ற எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளும் வரவே வராது. குறிப்பா நம்மளோட மூட்டுகள்ல லூப்ரிகண்ட் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நிலக்கடலையில நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களோட மூட்டுகளை சுத்திலும் லூப்ரிகண்ட் குறைய ஆரம்பிச்சுது அப்படின்னா மூட்டுகளும் எலும்புகளும் ஒன்னோடொன்னு உரச ஆரம்பிச்சு அதனால மூட்டு தேய்மானம் உண்டாகி மூட்டு மூட்டுக்கு வலி வரும். அதை தடுக்கிறதுக்கு 100% ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது நிலக்கடலை. நிலக்கடலை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஸோ நிலக்கடலை கூட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ் இன்னும் உங்களுக்கு பல மடங்கா கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதமான உடல்நல குறைபாடுகளும் வரக்கூடாது, 100 வயசுலையும் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த ஒரு ரெமடியை நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும். தொடர்ச்சியா ஒரு வாரத்துக்கு இந்த ரெமடி எடுத்து பாருங்க. நான் ஆல்ரெடி சொன்னது போல கீழ் முதுகு வலி, தசைப்பிடிப்பு, நரம்புகள்ல உண்டான வலி, வீக்கம், அடைப்பு, இரத்த குறைபாடு, செரிமான கோளாறு போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. அதே போல ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய நண்பர்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கான நிலக்கடலை கூட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களோட குறைபாடு நீங்கி ஆண்மை பெருக்கெடுக்கும். குழந்தை பேருக்கு ரொம்ப சீக்கிரத்துல வழிவகுக்கக்கூடிய ஒரு டேஸ்டியான ரெமடி தாங்க இந்த ரெமடி. இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இனப்பெருக்க மண்டலத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. அதனால சீக்கிரத்துல குழந்தை வரம் கிடைக்கும். ஸோ இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் health ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.